நீங்க நான் வாங்கிட்டு வரேன். நீங்க ஏன் நீங்க அங்க தள்ளி போயிருங்க. அந்த வாட்டர் அங்க ஓட்டி போயிருங்க.
போடுங்க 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 போடுங்க. இழுடு இழுடு அண்ணே இழுடு போடு வந்துருக்க.
கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் மெதுவா
போடுங்க போடுங்க அண்ணே இழுடு.
அண்ணா, கொஞ்சம் மெதுவா போனேன் மெதுவா போனேன்.
ஏமா இவனே ஓட்டுற இழுடு. ஒன்றல்ல இரண்டுல பனிரெண்டு குதிரையார். ஒன்றல்ல இரண்டுல பனிரெண்டு குதிரைகள். முதல் பெறுவதற்கு தஞ்சாவூரா திருச்சியா கும்பகோணமா? கடுமையான போராட்டம். வேலி சொல்ற வேலி ஊரியா? ஒன்று ஒன்றல்ல இரண்டுல பனிரெண்டு குதிரைகள். முதல் பரிசு பெறுவதற்கு கும்பகோணம், முதலாவதாக கும்பகோணம், இரண்டாவதாக அரியலூர், மூன்றாவதாக வாரியங்குடி, நான்காவதாக திருக்கண்ணால், ஐந்தாவதாக ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு குதிரைகள் பனிரெண்டு குதிரைகள் பனிரெண்டு குதிரைகள்.
ஆனந்தனே
முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டமா மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு குதிரைகள். முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டமா மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதலாவதாக கும்பகோணம். சாட்சிகள் கவனம். வளைவு வளைவு சென்டர்ல கட்டா இருக்கு. போடுப்பா ஏ போடுப்பா அண்ணா போடுங்க. சென்டர்ல கட்டா இருக்கு. ஓட்டாளர்கள் கவனம். போடுப்பா எழுது அண்ணா இருங்க அண்ணா இருங்க கீழே மாத்துறேன் மாத்துறேன் அண்ணே மாத்துறேன். முதலாவதாக கும்பகோணம், முதலாவதாக கும்பகோணம், இரண்டாவதாக திருவாரூர். கும்பகோணமா திருவாரூரா திருச்சியா? ஒன்றல்ல இரண்டல்ல
எல்லாம் போட்டேன். கடைசி வரைக்கும் போயிட்டு போவோம். போட்டு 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 எல்லாம் கடைசி குதிரை காமிச்சிட்டு போயிடுவோண்ணே. போட்டோம் எல்லாம் குதிரையும் போயிட்டு.
கடுமையான
போவா? ஆ போயிடும். போவா? ஆ போயிருங்க போயிரு.
தஞ்சாவூர் இரண்டாவதா கும்பகோணம். ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வடியார். முதல் பரிசு பெற வலது பக்கத்தில் காரணம் சைக்கிள் கவனா. மதுரையா சிவகங்கையா கடுமையான போராட்டம். பஸ் பஸ் வருகிறீங்க முன்னாடி தர தம்பி, நான் கமிட்டி பையன் பின்னாடி வாங்க, கமிட்டி பையன் முன்னாடி வாங்க. போடுப்பா போடுப்பா. ஒன்று இல்லை இரண்டு பனிரெண்டு குதிரைகள். தரசு யாரு பரிசு வாசு பாசு சாட்சிகள் கவனம் கும்பகோணம் பரிசு.
ஓடிங்க, லைட்டாக ஓடிங்க.
ஒன்றல்ல இரண்டுல பனிரெண்டு குதிரைகள். பெரிய வாப்பா வாப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு குளித்தலையா, முதல் பரிசு பெறுவதற்கு குளித்தலையா. கடுமையான கும்பம் கடுமையான போராட்டம். நாச்சியார் கோவில் வெண் கடவுளா. ஒன்றல்ல இரண்டுல பனிரெண்டு குதிரைகள். ஒன்றல்ல இரண்டுல பனிரெண்டு குதிரைகள். முதல் பரிசு பெறுவதற்கு குளித்தலை திருச்சி கவிஸ்ரீ அரியக்குடி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நாச்சியார் கோவிலை சேர்ந்த தென்கடவுள் ஐயனார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கும்பகோணம். நான்காவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை பத்தி பைனான். ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு குதிரைகள்.
ஓடிங்க, லைட்டாக ஓடிங்க, ஓடிங்க ஓடிங்க.
ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு போடுமே போடுமே. ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு கும்பகோணமா திருச்சி நம்பி உதய சூரியனா வைரிவை வீரமணி ஆண்டவரா. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு குதிரைகள். பத்து சட்டா மறக்க தெரிஞ்சியா. போடுமே போடுமே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு பாஸ்கரன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நாச்சியார் கோயில். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு நாச்சியார் கோயிலா, vairivayal, திருச்சி நம்பியா, திருநெல்வேலி வினோத்தா, திருநெல்வேலி விநாயகமா, அரியலூர் வைப்பாரா, சிவகங்கை ராமலிங்கம் போனா, முகமது சபிகா, நாச்சியார் கோயில் நெற்கடவுள் ஐயனாரா, தஞ்சாவூரா, திருவாரூர் வழங்கிமான் செல்வ கணபதியா. ஒன்றல்ல இரண்டுல பனிரெண்டு குதிரைகள். ஒன்றல்ல இரண்டுல பனிரெண்டு குதிரைகள். பாசா அப்துல்லாவா சாகுலா கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டுல கடுமையான போராட்டம். போடுறியா? முதல் பரிசு பெறுவதற்கு டெரர் சாகுல். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அரியலூரை சேர்ந்த சக்திரிய தனுஷ் அவருக்கு குதிரை முதலாவதாக முதலாவதாக அரியலூர். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு
ஓட்டிங்க, லைட்டாக ஓட்டிங்கண்ணே.
ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு குதிரைகள்.
ஓட்டிங்கண்ணே, லைட்டாக ஓட்டிங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு குதிரைகள். முதல் பரிசு பெறுவதற்கு அரியலூரா, கும்பகோணமா, திருச்சியா, வலங்கைமானா, திருநெல்வேலியா, சிவகங்கை சுடல் கண்மாயா? கடுமையான போராட்டம். வேலு சேர்வையா, ஆரியங்குடியா? ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு குதிரைகள். சிவகங்கை மாவட்டம் கீழவாணியங்குடி கீழத்தெரு இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக அன்னை வீரமா காளியம்மன் கோயிலுடைய முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற குதிரை வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு குதிரைகள். முதல் பரிசு பெறுவதற்கு சாகுலா பாஸ்கரனா, சாகுலா பாஸ்கரனா, ராஜாவா? கடுமையான போராட்டம். கும்பகோணமா, திருநெல்வேலியா, திருச்சியா? ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு குதிரைகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, திருச்சி மாவட்டமா, அரியலூர் மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு குதிரைகள். வயலூரை சேர்ந்த சத்யா தனுஷ் குதிரை முதலாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக நாச்சியார் கோவில் வெண்கடவுள் ஐயனார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கும்பகோணமா, திருவாரூர் வழங்கை மானா, சுடல்கண்மாய் ராமலிங்க கோனாரா, குளித்தலை சேர்ந்த கவிசுரியா, திருநெல்வேலியை சேர்ந்த விநாயகமா? ஒன்றல்ல கும்பகோணமா? ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு குதிரைகள். முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டமா, அரியலூர் மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு குதிரைகள். சிவகங்கை விடுப்பு கோபா விடுப்பு கோபா. சிவகங்கை மாவட்டம் கீழவாணியங்குடி கீழத்தெரு இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக அன்னை வீரமா காளியம்மன் கோயிலுடைய முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு மாமன்னர் மருதுபாண்டியர் நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற குதிரை வண்டி பந்தயம். ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு குதிரைகள். குதிரைகள் கடுமையான போராட்டம்.
ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே.
முதல் பரிசு பெறுவதற்கு கும்பகோணம். டிரைவர் ஓரங்கடிக்கிறேன் அண்ணே, டிரைவர் ஓரங்கடிக்கிறேன் அண்ணே, நல்லா ஓரங்கடிக்கிறேன். குதிரைக்காரர் குதிரைக்காரர் டிரைவர் பாருங்க கவுடா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பாஸ்கரன், நாச்சியார் கோவில் என் கடவுள் ஐயனார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நாச்சியார் கோயில், இரண்டாவதாக கும்பகோணம், மூன்றாவதாக அரியலூர். நான்காவது பரிசு பெறுவதற்கு நான்காவது பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி விநாயகம், ஐந்தாவது வந்து கொண்டிருக்கின்ற குதிரை அரியலூர், ஆறாவது வந்து கொண்டிருக்கின்ற குதிரை கும்பகோணம், ஏழாவதா கும்பகோணம். ஒன்றல்ல இரண்டு வீரமா காளியம்மன் கோயிலுடைய முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு கீழத்தெரு இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற குதிரை வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு குதிரைகள். முதலாவதாக நாச்சியார் கோவில் வருஷம் கட்டுங்க கொடி வந்துருச்சு, வருஷம் கட்டுங்க கொடி வந்துருச்சு, கொடி வந்துருச்சு. இரண்டாவதாக திருச்சி நம்பி உதவி சூரியன். முதல் பரிசு பெறுவதற்கு நாச்சியார் கோயிலா திருச்சியா கும்பகோணமா அரியலூர் மாவட்டமா? கடுமையான போராட்டம். பனிரெண்டு குதிரைகள். ஏத்தாப்புல குதிரை, ஏத்தாப்புல குதிரை வருது. தம்பி பைக் யாரும் வரக்கூடாது. தம்பி இன்னும் யாரும் பைக் வரக்கூடாது. காசுல காசுக்கு வரக்கூடாது. முதலில் ஒரு எடுத்து முதலாவது முதலில் ஒரு எடுத்து முதலாவது.
அது அது ஓடிங்க ஓடிங்க. கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் மெல்ல வாங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் திருச்சி உதய சூரியன் நம்பி. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு நாச்சியார் கோயிலா திருச்சி உதய சூரியன் நம்பியா? முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி கடுமையான போராட்டம். நான்காவதாக vairivayal டி என் நாற்பத்தி ஒன்பது தஞ்சை உதயாபடுறார். ஓடுங்க போடுங்க விரும்பி வேப்பா.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு நாச்சியார் கோயிலா திருச்சியா? நாச்சியார் கோயிலா திருச்சியா? கடுமையான போராட்டம். பனிரெண்டு குதிரைகளிலே நான்கு குதிரைகள் கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு நாச்சியார் கோயில் வெண்கடவுள் ஐயனார் அவரது குதிரை முதலாவதாக. அதை ஓட்டி வருகின்ற சாரதி பாஸ்கரன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் திருச்சி உதய சூரியன் நம்பி ஓட்டி வருகின்ற சாரதி இம்ரான். திருப்பி பாப்பா, திருப்பி பாப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே
ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு குதிரைகள். முதலில் கொடிய வீடியோ பைக்கு தம்பி, வீடியோ பைக் ஓட்டுறாங்க. நீ வா, டக்குன்னு அறுபது எழுபதுல கிளம்பு. நான் வாட்டுக்க போடு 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 போடு. ஒன்று அப்போ பட்ஜெட் பைக் யாருன்னு அண்ணே வந்து நிப்பாட்டி இருக்கனே. அண்ணே பட்ஜெட் பைக் நிப்பாட்டினே. அண்ணே வண்டி டைம் நிப்பாட்டி, யாரும் வந்து விடாதா. போய்கிட்ட அடிச்சு விட்டு மண்டை அடிச்சு விட்டுருங்க, அப்புறம் யாரும் பொறுப்பு இல்ல. நிப்பாட்டிடுற. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு குதிரைகளிலே நான்கு ஐந்து குதிரைகள் கடுமையான போராட்டம்.
ஓடிங்கண்ணே ஓடிங்க
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு நாச்சியார்கள் வெண்கடவுள் ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி பாஸ்கரன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் நம்பி உதயசூரியன் ஓட்டி வருகின்ற சாரதி இம்ரான். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு குளித்தலை கமிஷனு. நான்காவது பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி. ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு கும்பகோணமா சிவல் கம்மாயா? கடுமையான போராட்டம். தம்பி பைக் வாயா தம்பி, மூணு பேர் வர பைக்கு நீ வந்துறியா?
அண்ணா இது ரெண்டையும் அப்படியே விட்டுருவோண்ணே. ரைட்டில் வைங்க அப்படியே.
பனிரெண்டு குதிரைகளிலே நான்கு குதிரைகள் கடுமையான போராட்டம்.
ரைட்டில் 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 இப்படி ஒரு காலி தாண்டி. ஆ அவ்வளோதான் அப்படியே இது போயிடட்டும்.
சிவகங்கை மாவட்டம் கீழவாணியங்குடி கீழத்தெரு இளைஞர்கள் பொதுமக்கள் சார்பாக அன்னை வீரமா காளியம்மன் கோயிலுடைய பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு போடுங்க போடுங்க போடுங்க.
இதில் போயிடுவோம். இது போட்டியாக இருக்குது.
முதல் பரிசு பெறுவதற்கு அருமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு நாச்சியார் கோயிலா திருச்சியா திருநெல்வேலியா கும்பகோணமா? கடுமையான போராட்டம். பன்னிரண்டு குதிரைகளிலே ஐந்து குதிரைகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசு பெறுவதற்கு நீனா நானா என்று கடுமையான போராட்டம்.
ஓடிங்க ஓடிங்க
முதல் பரிசு பெறுவதற்கு பாஸ்கரனா இம்ரானா? பாஸ்கரனா இம்ரானா? கடுமையான போராட்டம். சூசுவா பாஸ்கரனா இம்ரானா சூசுவா? கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு குதிரைகளும் ஐந்து குதிரைகள் கடுமையான போராட்டம். ஆனந்து ஆனந்து கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்க. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு நாச்சியார் கோயிலா திருச்சியா திருநெல்வேலியா? ஓட்டுனா இதுல ஓட்டு எங்க பாத்துருவா? முதல் பரிசு பெறுவதற்கு நாச்சியார் கோயிலா திருச்சியா திருநெல்வேலியா கும்பகோணமா?
ஓடிங்கண்ணே ஓடிங்க.
கடுமையான போராட்டம்.
மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, விரசு அடிக்கிறீங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக திருநெல்வேலி, திருநெல்வேலி, திருநெல்வேலி.
ஓடிங்க ஓடிங்க
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக vairivayal வீரமணி ஆண்டவர் சொன்னார். டி நாற்பத்தி ஒன்பது தஞ்சை உதயா குதிரை முதலாவதாக. ஆனந்து, டேய் ஆனந்து, அது கேட்டுக்க பெஸ்ட். தஞ்சாவூர் கேட்டுக்க. முதலாவதாக தஞ்சாவூர், தஞ்சாவூர் தானே?
திருச்சியா?
தஞ்சை உதயா.
ஓடிங்க ஓடிங்க அண்ணே, குதிரை நேரம் வரும்.
முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை உதயா vairivayal வீரமணி ஆண்டவர். போடுப்பா. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு உதயா. அதனே போடுப்பா போடுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி உதய சூரியன் நம்பி இம்ரான். போடுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக திருச்சி உதய சூரியன் இம்ரான்.
அண்ணா ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு vairivayal வீரமணி ஆண்டவர் டி நாற்பத்தி எட்டு தஞ்சை உதயா பிரதான்.
ஓடிங்க ஓடிங்க.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நாச்சியார் கோயில். ஒன்று இரண்டுல பனிரெண்டு குதிரைகள். போடுமே போடுமே. முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் முதல் சூரியன் நம்பி அவரது குதிரை முதலாவதாக. முன்னாடி வந்துருங்க. மேற்கொண்டு உருட்டி விட்டுச்சுன்னா பால் எடுக்க முடியாது. முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்ட முதல் சூரியன் நம்பி அவரது குதிரை முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலியா கடுமையான போராட்டம். தஞ்சை உதயா பிரதர்சா. முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்ட முதய சூரிய நம்பி அவரது குதிரை முதலாவதாக.
கிட்ட வைங்க, வலது கிட்ட வச்சுக்கோங்க.
திருச்சி உதய சூரிய நம்பி அவரது குதிரை முதலாவதாக. இரண்டாவதாக தஞ்சை நாச்சியார். கடுமையான போராட்டம்.
கொஞ்சம் மெதுவா இந்த வாட்டர்.
இரண்டாவதாக தஞ்சை உதயா. இரண்டு குதிரைகள் கடுமையான போராட்டம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நாச்சியார் கோயிலா திருநெல்வேலியா கும்பகோணமா? ஒன்றல்ல இரண்டுல பன்னிரண்டு குதிரைகளிலே நான்கு குதிரைகள் கடுமையான போராட்டம்.
அண்ணா மெதுவாண்ணே, கொஞ்சம் மெதுவா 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 மெதுவா. இல்லை இந்த வர வா பார்த்து ஒரு மாதிரி
முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி உதய சூரிய நம்பி அவரது குதிரை முதலாவதாக. அதை சிறப்பாக ஓட்டிச் செல்கிற சாரதி இம்ரான். இரண்டாவது பரிசு நாற்பத்தி தஞ்சை உதயா அவரது குதிரை இரண்டாவதாக. கடுமையான போராட்டம்.
இறங்கிருச்சு என்னன்னு தெரியல.
ஒன்றல்ல இரண்டல்ல
ஓடிங்க.
முதலாவதாக திருச்சி, இரண்டாவதாக திருநெல்வேலி. முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி, முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி, இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலியா கும்பகோணமா நாச்சியார் கோயிலா? கடுமையான போராட்டம். எவ்வளவு முடிய போகுது, எவ்வளவு முடிய போகுது, எவ்வளவு முடிய போகுது, எவ்வளவு முடிய போகுது? ஓட்டிப்பாரு ஓட்டிப்பாரு ஓட்டிப்பாரு. முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சியா திருநெல்வேலியா கும்பகோணமா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி உதய சூரியன் நம்பி அவரது குதிரை முதலாவதாக ஆட்டோ வீக்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலியா? கடுமையான போராட்டம். இரண்டு குதிரைகள் தனியாக. மூன்றாவதாக நாச்சியார் கோவில்
லெஃப்டில் லெஃப்டில் வரேண்ணே.
அப்படின்னு பாருங்க. ரைட்டு, பாத்து பாத்து தம்பி போயிட்டு போய் அப்படி போயிட்டு பாட்டு போ. மூணு நாச்சியார் கோயில் இங்கிட்டு பா. முதல் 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 திருச்சி. நாலாவது நாலாவது ஊர் வந்துருச்சுப்பா, வரணுப்பா. தம்பி பேர் என்னையா?